ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 40வது அமர்வினர் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அந்த அமர்விலே இந்த வருடம் இலங்கை தொடர்பான விவாதங்கள் எதிர்வரும் 20ஆம் தேதி ஜெனீவாவிலே நடைபெற இருக்கின்றது. இந்நிலையிலே புலம்பெயர் தமிழ் மக்கள் ஜெனீவா திடலிலே ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அல்லது இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் அல்லது ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு தங்களுடைய கவனத்தை செலுத்தும் வகையிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையிலே ஜெனீவாவிலிருந்து ஆதவன் சிறப்பு செய்தியாளர் கஜன் இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் கஜன்.
வணக்கம் ஸ்ரீகாந்த். இன்றைய தினம் நாங்கள் ஐநா முன்றலிருந்து உங்களோடு நான் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறேன். இலங்கையில் நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக, அதாவது இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இன்று கடந்த 10 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இதுவரையில் எமது மக்களுக்கான உரிய தீர்வுகளோ இல்லை அல்லது சரியான ஒரு விசாரணைகளோ நடைபெறாத வகையில் 40வது கூட்டத்தொடர் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அந்த கூட்டத்தொடரிலே srilanka அரசுக்கு ஐநா ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள், அதாவது ஐரோப்பிய நாடுகள் மற்றும் கனடா மற்றும் லண்டனில் இருந்து பெருமளவான மக்கள் இந்த போராட்டத்தை கலந்து கொண்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை ஐரோப்பிய நேரப்படி மாலை 2 மணிக்கு ஜெனீவாவில் அமைந்திருக்கிற தொடருந்து நிலையத்திலிருந்து ஐநா மனித உரிமை முன்றல் வரை இந்த ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் நடைபெற்று அங்கு ஒரு மிக பிரமாண்டமாக ஒரு மக்கள் தங்கள் எழுச்சிகளை இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது தங்கள் உணர்வுகளை மக்கள் வெளிப்படுத்தி இலங்கையில் நடைபெற்ற அதாவது போரின் போது மீறப்பட்ட மனித உரிமை மீறல்களுக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உரிய விசாரணைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் மேற்கொண்டிருக்கிறார்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது ஸ்ரீகாந்த்.
ஆம் கஜன், இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் அல்லது அதிகாரிகளிடம் ஏதாவது மகஜர் கையளிக்கின்ற ஏற்பாடுகள் ஏதாவது இருக்கின்றதா?
நிச்சயமாக அதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது ஸ்ரீகாந்த். அதாவது பல தமிழ், அதாவது மனித உரிமை ஆணையகத்துக்கு உள்ளாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களுடைய அமைப்புகள் ஊடாக இந்த மனித உரிமை ஆணையாளருக்கான அந்த மகையர் கையளிக்கப்பட இருக்கிறது. கடந்த ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த மகையர்கள் நாங்கள் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழ்கின்ற மக்கள் கையளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த மகையர்களுக்கான ஒரு உரிய நடவடிக்கை ஐநாவும் இதுவரையும் மேற்கொள்வதாக தெரியவில்லை. இருந்தும் அதனை நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிற வகையிலே இந்த போராட்டத்தையும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
குறித்த மகஜரிலே எவ்வாறான விடயங்கள் அல்லது கோரிக்கைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பிலே ஏதாவது தகவல்கள் இருக்கின்றதா?
ஆமா, என்னென்று பார்க்கணும்னு சொன்னா இப்ப நாங்கள் அதாவது srilankaவிலே ஒரு சுமூகமான ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக, ஒரு மனித உரிமை சரியான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக srilanka அரசாங்கம் சர்வதேசத்துக்கும் மனித உரிமை ஆணைய சர்வதேச நாடுகளுக்கும் மனித உரிமை சபைக்கும் சொல்லிக் கொண்டு வந்தாலும் மறைமுகமாக இலங்கையிலே பல மனித உரிமைகள் மீறுகின்ற செயற்பாடுகளும், அதாவது அரசியல் கைதிகளுடைய விடுதலை, மற்றது காணாம போனவர்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் இன்றும் இலங்கையிலே தொடர்ந்த வண்ணமா இருக்கிறது. அதாவது மற்றது மீள்குடியேற்றம் வந்து இன்னும் முழுமை பெறாத நிலை காணப்படுவதாக இருக்கிறது. அதாவது அனைத்தையும் உள்ளடக்கியதான ஒரு முழுமையான மகஜர் ஒன்று தயாரிக்கப்பட்டு அது ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு அதனை கையளிக்கப்பட இருக்கிறதாக நாங்கள் இந்த ஏற்பாட்டாளர்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி கஜன்.
ஒரு உன்னதமான தியாகத்தை இந்த ஐநா முன்றலிலே செய்துவிட்டு இந்த திடலில் மட்டுமல்ல உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுடைய விடுதலை மூச்சோடு கலந்திருக்கும்.